என்னது இது? என்னது இது? எலி மாதிரியே இருக்கு. கடிக்குமோ? நல்லா இருக்குது. இதை பேசாம வாங்கலாமா? என்னது இது இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க? சரி, இதுதானே வேணும், வாங்கிக்கலாம். அப்புறம் வா, வாங்கிக்கலாம், வா வீட்டுக்கு போகலாம், வா. அம்மா எனக்கு guinea pig வாங்கி தாங்கம்மா, சீக்கிரமாக வாங்கி தரணுமா? நீங்கள் நாளைக்கே வாங்கி தரணுமா? அதான் அது ஒன்றை பிடிச்சிட்டேன்னா விடவே மாட்டேங்கிற. சரி நம்ம பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கலாம், வெயிட் பண்ணு சரியா? இப்போ வந்து தூங்கு. ஓ சரிம்மா. அம்மா எனக்கு guinea pig எப்போம்மா வாங்கி தரீங்க? ப்ளீஸ்மா. ஓ ப்ளீஸ்மா. என்னது guinea pig சீக்கிரமாக வேணுமா? சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணு. Ron was very happy. அம்மா நீங்கள் எப்போம்மா எனக்கு guinea pig வாங்கி தரீங்க? சீக்கிரமாக வாங்கித்தாங்கம்மா. சரி அது வாங்கிக்கலாம். இப்போ முதல்ல இந்த ஸ்டோரி எடுத்து படி. அவன் அந்த அது guinea pig அது ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்கான். அவன் பர்த்டே வேற பக்கத்தில் வருது. அவன் பர்த்டே gift அது வேணுமா, அது என்னன்னு போய் பாருங்க. இந்த பெட்ஸ் எல்லாம் கேட்குறானா, அவன் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சரி நம்ம பார்ப்போம். அவனுக்கு நான் ஒரு கடையில் பார்த்து வச்சுருக்கேன், அதை நம்ம வாங்கலாம். அவன் பர்த்டே வேற கிட்ட வந்துருச்சு, நான் சீக்கிரமாக ஏதாவது பார்க்கணும். எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு நீ கண்ணை மூடு, அப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன். என்னம்மா சர்ப்ரைஸ் என் பர்த்டேக்கு? எனக்கு ஒன்றுமே புரியல. முடிக்கியா? இப்போ வா. எங்க இதோ நானே வந்து பார்க்குறேன். அம்மா நான் கழட்டட்டுமா? இப்போ நீ கண்ணை திறந்து என்ன இருக்குன்னு பாரு. உனக்கு பிடிச்ச guinea pig. அட guinea pigகா? எப்போதான் போய் வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியலையே. எனக்கு தெரியாம போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. உனக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நீ வந்து இதுக்கு நல்லா சாப்பாடு போட்டு இதை நிறையா வருஷம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், சரியா? ஓகேப்பா, இதுக்கு நான் நல்லா சாப்பாடு போடுறேன்.
டேய், உன் guinea pig வெளியில வந்து ஓடிக்கிட்டு இருக்குடா, வாடா. டேய் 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 வாடா. அடம் பிடிச்சி வாங்குறான், ஆனால் இதை பார்த்துக்காம எங்கே தான் உக்காந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆமா, நான் இவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? இவ்வளோ நேரமா உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க. டிவி சவுண்டை வச்சிருந்தேனா அதனால வந்து எனக்கு நீ கூப்பிட்டது கேட்கல. இரு, நான் அந்த டிவியே எடுத்து பேக் பண்ணி வைக்கிறேன். டிவியெல்லாம் எடுத்து பேக்லாம் பண்ணி வச்சிடாதீங்க, வேணாம், நான் வரேன். சரி, நான் அதுக்கு போய் சாப்பாடு தண்ணியெல்லாம் வைக்கிறேன்.